குருவே சர்வலோகானாம் விஷஜய பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல குருநாதரை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன், உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் Varahi. Happy new year, happy new year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த 2024 12 ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். 2023 நிச்சயமாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 60 மினிமம் ஒரு 60% எல்லாருக்கும் சிறப்பாக இருந்திருக்கும். 20, 21, 22 இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது 23 ஓகே, not bad. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமையப்போகுது. இந்த 2024ஆம் ஆண்டில் ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பயிற்சி. அதுதான் குரு பயிற்சி. அப்போ சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை, ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்குது. அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரீஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையெல்லாம், கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த 2024 உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு நம்முடைய கும்பராசி அன்பர்கள், உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும், துன்பம் விலகட்டும், நிலையான நிரந்தரமான மகிழ்ச்சி கிடைக்கட்டும், நிம்மதி கிடைக்கட்டும். கும்பராசி அன்பர்களே, இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு 2024 எப்படி இருக்க போகுது? கும்பராசிக்கு என்ன செய்ய போகுது? கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு நன்மையை செய்கிறதா? வருஷம் முழுவதும் அடுத்த டிசம்பர் வரையிலும் என்னெல்லாம் நடக்க போகுது என்பதை பார்க்க போகிறோம். கும்பராசியை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு சொல்கிறேன். கடந்த காலங்களை விட மேபி 2022 அல்லது 21 லாஸ்ட் 21 செப்டம்பர்லேருந்தே பிரச்சனை ஆரம்பம் கும்பத்துக்கு. 2021 ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் ரொம்ப பீக்கில் இருந்திருக்கும் பிரச்சனை. 22 மார்ச்செல்லாம் ஒரு துவம்சம் பண்ணி அடி அடிச்சிருக்கும். 23 குழப்பத்திலே கொண்டு போயிருக்கும், பெரிய பயம் குழப்பம் அப்படி போயிருக்கும். அப்போ கடந்த 3 ஆண்டுகளை விட 2021, 22, 2023, அப்போ இந்த கடந்த காலங்களை விட 2021, 22, 23 விட பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு 2024 ஆதி அற்புதமான முறையில் சிறப்பான முறையில் நம்ம கும்பராசிக்கு அமையப் போகிறது. உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இல்லையே கும்பராசிக்கு வந்து ஜென்ம சனி இருக்கே, ஏழரை சனி நடக்குதே, அந்த ஏழரை சனியில் மத்தியமமான ஜென்ம சனி நடக்குதே, அவங்க எப்படி நிம்மதியாக இருப்பாங்க? இதெல்லாம் இவங்க கொளுத்தி போடுற விஷயம். அவன் நல்லா இருந்துட்டு போனான், உனக்கு என்னடா வந்தது?
அதெல்லாம் எதை கேட்டும் நீங்கள் பயப்படாதீங்க கும்பராசி அன்பர்களே. யார் என்ன சொன்னாலும் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையப் போகிறது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். காரணம் என்னன்னாக்கா, கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையில் ஜென்ம சனிதானா இல்லைன்னு சொல்லலை. ராசிநாதன் ராசியிலே அமைந்தாலும் மெயினாக குரு கேந்திரஸ்தானம் ஏறுகிறார். வருகின்ற மார்ச் மாதம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சி நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா உண்மையிலேயே கும்பராசி அன்பர்களே மகிழ்ச்சியான வாழ்வு அமையும். இப்போ இருக்கக்கூடிய வழி தெரியாத பிரச்சனைகள், இந்த பிரச்சனைக்கு என்ன மார்க்கம்? பையன் நம்ம போகிறோம், சேர்க்குறோம், படிக்க வைக்கிறோம்னா படிக்க மாட்றான். அதுக்கு என்ன முடியும்? அவன் படித்தாதான் உண்டு. வீட்டுக்காரர் மாப்பிள்ளைக்கு எல்லாம் வாங்கி தரீங்க, மாப்பிள்ளை பொண்ணை ஒழுங்காக வச்சுக்க மாட்டேன், எப்போ வச்சுப்பார்? அதுக்கு என்ன முடிவு? அது ஒரு கால நேரம் வரணும். பொண்ணு சொல்கிற பேச்சு கேட்கல, எல்லாத்தையும் பாசத்தை கொட்டி கொட்டி வளர்க்குறீங்க, சொல்கிற பேச்சு கேட்கல, என்ன முடிவு? பாப்பாவை திருந்தணும். இப்போ வழி தெரியாத பிரச்சனைகள், இதை நான் எப்படி சாமி சமாளிக்க போகிறேன், இதை நான் எப்படி நான் சமாளிக்க போகிறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட கும்பராசி அன்பர்களே இந்த 2024 குழப்பங்கள் தீரும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், விடை தெரியாத பிரச்சனைகளாக இருந்தாலும், இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போகிறேன், இதை நான் எப்படி கிளியர் பண்ண போகிறேன், அந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே கவலை வேண்டாம். அம்பாளுடைய ஆசிர்வாதம், சிவபெருமானுடைய ஆசிர்வாதம், வாராகியுடைய ஆசிர்வாதம், குருநாதரின் ஆசிர்வாதம் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு கும்பராசிக்கு நல்ல அற்புதமான வருடமாக அமையும். நான் சொன்ன ஜென்மசனி இருந்தாலும் பரவாயில்லன்னு கேந்திரஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார்னு சொன்னேன். 2, 8 ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார்கள். ஸோ இந்த பிளானட் பொசிஷனை வச்சு தான் இந்த வருஷத்தை நாம் தீர்மானிக்க போகிறோம். முதல்ல வருமானம் எப்படி சாமி இருக்கும்? வருமானத்தை பார்க்கணுன்னாக்கா முதல்ல கும்பத்துக்கு 10வது வீடு விருச்சகத்தை நம்ம பார்க்கணும். தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். கும்பராசிக்கு 10வது வீடு எதுங்க? கர்மஸ்தானம் விருச்சகம், செவ்வாயுடைய வீடு. அப்போது இந்த மார்ச் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த குரு பெயர்ச்சி நடந்ததுன்னா குரு எங்கே போவாருங்க? மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போவார். ரிஷபத்துக்கு போன குரு சமசப்தமமாக 7வது பார்வையாக விருச்சகத்தை பார்ப்பார்.
அப்போ கும்பத்துக்கு விருச்சகம் 10வது வீடு, தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே 2024 மார்ச் மாதத்திலிருந்து 25 மார்ச் வரலும் இந்த அடுத்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு தொழில் அமைப்புகள், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. வருஷம் முழுவதுமே உத்தியோகம் சூப்பராக இருக்கும், உங்கள் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். குடும்ப தலைவிகள் எல்லாம், குடும்ப பெண்கள் எல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலையே. குடும்ப பெண்களுக்கு எது முக்கியங்க? வீட்டுக்காரர் நல்லா வேலைக்கு போய் நல்லபடியாக சம்பாரித்து முழுமையாக சம்பளத்தை கொண்டு வந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். மற்ற எல்லா பிரச்சனையும் அவங்க சமாளிச்சிருவாங்க. மாமனார், மாமியார், எல்லா நாத்தனார் எல்லாரும் தூக்கி போட்டு சாப்பிட்ருவாங்க. ஆனால் எது ஒழுங்காக இருக்கணும்? கணவருடைய வருமானம். அப்போது கும்பராசி என்பர்களே, நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரிதான், உள்நாட்டில் உங்களுக்கு எது உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்போ உத்தியோகம் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்போ உத்தியோகம் எப்போ சிறப்பாக இருக்கும்னா, குரு 10வது 7வது பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் பாவத்தினுடைய பாவங்கள் அங்கே கழிக்கப்படும். அப்போது தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க கும்பராசி என்பர்களே. இல்லை சாமி, நான் ஒரு ஹோட்டல் வச்சேன், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அது அப்படியே படுத்துக்கிச்சு, எல்லாமே லாஸ் ஆகிடுச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதே பிஸ்னஸ் திரும்ப அப்படியே டெவலப் ஆகி வரும். புதுசாக ஆரம்பிக்காதீங்க. திரும்பவும் நான் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு புதுசாக ஆரம்பிக்காதீங்க. ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த நிலையான ஒரு தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, கும்பராசி என்பர்களே, எனக்கு வருமானம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அந்த உள்நாட்டு பிஸ்னஸாக இருந்தாலும் வெளிநாட்டு பிஸ்னஸாக இருந்தாலும், தனியாக ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறீங்க, அல்லது ஒரு 10 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், கம்பெனிகள், சிப்காட் நிறுவனங்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி, கார்மெண்ட்ஸு, இயற்கை விவசாயங்கள், விவசாயிகள், மெயினாக இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் ஃப்ளவர் எக்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து ப்ரொவிஷன் எக்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், விவசாயம் சார்ந்த பொருட்களாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, கார்மெண்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, லெதரு, அதே போல் ஷேர் மார்க்கெட் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ஸ்கூல், காலேஜஸ், எஜுகேஷன் செக்டர்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸ், அந்த மாதிரியான தொழில், அட்வொகேட்ஸ், அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள். இன்னும் நிறைய கோல்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், மில்லாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே தொழில்துறை சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் நல்ல வருமானம் இருக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியலை பொறுத்தவரையிலே ஜென்ம சனி உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பார். நல்ல தைரியத்தை கொடுப்பார். எழுந்து நீங்கள் அவனை எதிரியை ஓட விட்டு அடிப்பீங்க, எதிரியை உங்களை கண்டா ஓடுவான். அந்த அளவுக்கு அரசியலை பொறுத்தவரையிலே எதிரிகளுடைய தொந்தரவு குறையும் கும்பராசி அன்பர்களே. அரசியலில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் சீட்டு கிடைக்குமா, வெற்றி பெறுவோமா, செலவீனங்கள் எப்படி இருக்கும், தொழில்கள் எப்படி இருக்கும். அரசியல் தலைவர்களுக்கு இந்த 2024 வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், யூடியூப் சேனலாக இருக்கலாம், இப்போ மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவர்களுக்கும் நல்ல வெற்றியை தரக்கூடியதாக அமையப்போகிறது இந்த 2024வது வருஷம். அப்போ இந்த 2024 மீடியா துறைக்கும் சினிமா துறைக்கும் அரசியல் துறைக்கும் சிறப்பானதாக இருக்கும். அதே போல தான் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லுவோமே ஆனால் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட்டு அந்த டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, road contract, building contract, drainage contract, பெரிய பெரிய பாலங்கள் கட்டுவது, அந்த மாதிரியான பிரிட்ஜு கட்டுறது, அந்த மாதிரியான டெண்டர் பிஸ்னஸ் எடுத்துக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள். அப்போது தொழில் அமைப்புகள் எல்லாம் அரசாங்கம் சார்ந்ததாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். மெயினாக எனதருமை கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும்.
கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். லோன் ப்ராப்ளம் இருக்குமே, ஆனால் வட்டி கட்ட முடியல, என்னால் கடன் கட்ட முடியல அப்படிலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும். கவலை வேண்டாம், நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா போட்டி பொறாமைகள், தொழில் போட்டியாக இருக்கலாம், குடும்ப போட்டியாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய போட்டிகளாக இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், பக்கத்து இடத்துக்காரங்க, எழுத்து வீட்டுக்காரங்க, அதனால் வரக்கூடிய போட்டி பொறாமைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகும் கும்பராசி அன்பர்கள். மெயினாக பிளாக் மேஜிக், நிறைய கும்பராசி அன்பர்கள் இந்த பிளாக் மேஜிக்கில் தான் போய் மாட்டிக்கிறாங்க. டிப்ரெஷனு, மனக்குழப்பம், மன பயம், மெயினாக ஃபியர்னஸ், அந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த குழப்பங்கள் விலகும் கும்பராசி அன்பர்களே. சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும். அது உள்ளூர் வேலையானாலும் வெளியூர் வேலையானாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவர்மெண்ட் ஜாப், பிரைவேட் ஜாப் ரெண்டுமே வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை. எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இல்லை சாமி, என் பையனுக்கு வேலை இல்லை, என் மருமகளுக்கு வேலை இல்லை, என் பொண்ணுக்கு வேலை இல்லை. இந்த மார்ச்சில் வேலை கிடைச்சிரும், மார்ச்சில் வேலை கிடைச்சிரும். வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே. சரி, வேலை செய்கிற இடத்துல ப்ராப்ளமாக இருக்கா? அதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. 2024 அடித்து தூள் கிளப்புவீங்க. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். என் பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட சரியாக பேசலை, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். ப்ரமோஷன்ஸ்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் உங்களை வந்து சேரும் கும்பராசி அன்பர்களே. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வியாதிகள் குறையும், மன பயம் நீங்கும், யம பயம் நீங்கும், ஆரோக்கியம் கூடும். அதே போலத்தான் வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, புதிய வண்டி வாகன யோகங்கள், புதிய வண்டிகள்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய கும்பராசி அன்பர்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குவது சிறப்பு. புதுசாக வாங்குறதுனா இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது. ஸோ that நீங்கள் வந்து பழைய வண்டி, செகண்ட் ஹேண்ட்ஸ் வண்டி வாங்குறது கொஞ்சம் பார்த்து வாங்குறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வீடு வாங்கினாலுமே கூட புது வீடாக வாங்காமல் ஒரு செகண்ட் ஹேண்ட் வீடாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிக்கலாம். அதுவும் கொஞ்சம் பட்ஜெட்டாகவும் இருக்கும், பட் அது சேஃபாகவும் உங்களுக்கு இருக்கும். இடம் வாங்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. புதிய இடத்தை பொறுத்தவரை இடங்கள் வாங்கலாம். அப்போ வீடு விற்கவே மாட்டேங்குது சாமி, இந்த இடத்த விற்றா கடனை அடைச்சிடலாம், விற்கவே மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் மருந்து இருக்குது, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு, வழிபாடுகள் உண்டு. அவற்றையெல்லாம் அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே, அந்த விற்காத இடங்கள், வராத பணங்கள், பணம் கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறது, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் வராத பணங்கள், பணங்காசுகள் வந்து சேரும் கும்பராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையிலே பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். கல்யாணம் ஆகி புதுமண தம்பதிகளாக இருப்பாங்க. 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் குழந்தை பிறந்திருக்கும், மருமக கோச்சிட்டு போயிடும், நாங்கள் போயிட்டு வரமாட்டேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லுவோம், கேஸு, போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு. ஸோ அந்த மாதிரியான ஃபேமிலி ப்ராப்ளம், குடும்ப வழக்குகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பவர்களே. இந்த 2024 அதெல்லாம் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரியவங்க பேசி முடித்தாங்கன்னா, பெரியவங்க வயசில் பெரியவங்க உட்காந்து பேசுனாங்கன்னா அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிரிந்து போன கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டால், ஏதேனும் வசியம் மாந்திரிகம் இருக்குமே ஆனால் அதுக்கும் கவலைப்படாதீங்க. அம்பாள் அன்னை வாராகி இருக்கிறாள், அந்த பிரச்சனையை உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க. அதே போல் வீட்டை விட்டு வெளியில் போன பசங்க, பொம்பளை பசங்களாக இருக்கலாம், ஆம்பளை பசங்களாக இருக்கலாம், அல்லது பசங்க பேச மாட்டேங்குது, திருமண தடைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இந்த 2024 ஜெயிக்கக்கூடிய ராசியாக கும்பராசி அமைகிறது. திருமண யோகங்கள், திருமணத்தை பற்றி நாம் என்ன சொல்கிறது? கும்பராசிக்கு எல்லாமே தடைனா திருமணம் அதுக்கு மேலே இருக்கும். 35 வயசு, 40 வயசு, 45 வயசு, ஆண் பெண் இருவருக்குமே திருமணம் நடக்கலை. அப்போ நடக்காத திருமணங்கள் நடக்கும் கும்பராசி அன்பர்களே. அப்போ அதுக்கெல்லாம் உங்கள் ஜாதகம், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போது அதற்கான வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அப்போ 2024 வீட்டில் மங்கள ஓசை, மங்கள நிகழ்ச்சிகள், சுபத்துவமான விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு. அதே போல தான் உங்களுக்கு சீமந்தம், குழந்தை பாக்கியம், நாமகரண சுத்தி புண்ணியாக வாசனம் மற்றும் ஏனைய 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், ருது புண்ணியாக வாசனம், மங்கள விசேஷங்கள், சுப விரயங்கள் இந்த 2024 சுப விரயங்கள் ஏற்படும். மகிழ்ச்சி, மனசுக்கு மகிழ்ச்சியான, மனசுக்கு சந்தோஷமான செலவுகள் ஏற்படும் கும்பராசி அன்பர்களே. அப்போ உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, வெளிநாட்டு யோகங்கள் உருவாகும். விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், விசா சம்மந்த ரினிவல் சம்மந்தப்பட்டது, அங்கே ஏதாவது என்கொயரி நடக்கிறது, அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். எனக்கு விசா கிடைக்கல சாமி, ரினிவல் பண்ணலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, கிடைச்சிடும் அதெல்லாம். அதே போல் வீண்பழி அவமானங்கள், சிறை தண்டனைகள், ஜாமீன் கிடைக்காமல் இருக்கிறது, அதே போல் வம்பு வழக்கு, போலீஸ் கேஸு, இதெல்லாம் இருந்தால் எல்லாமே கூட இந்த பிறக்கின்ற 2024 கும்பராசிக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். கும்பராசி அன்பர்களே, பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியான ஒரு வருஷமாக இந்த வருஷம் அமையப்போகுது. நல்ல வளர்ச்சிக்கான வருஷமாக அமையப்போகுது. நல்ல முன்னேற்றம் இருக்கும், நிம்மதி மகிழ்ச்சி பொங்கும். இதை அன்னை வாராகி உங்களுக்கு வரமாக கொடுப்பாள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Happy new year.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.